The vote chori signature campaign meeting organized by Chennai South Central District, our PC President Selvaperunthagai, our SC Secretary Suraj Hegde ji, Peter Afonso ji, former President Krishnamurthy ji, Ruby Manoharan ji, Hasan Maulana ji, MP Visay Vasant ji, Savarna Sethuraman ji, Muthulagam District President, who is doing very good job, Vijayan District in charge, my all the leaders sitting on the dais, and my dear friends. I'm very happy to be in your district. Your district president has announced that he has completed around 70 to 80,000 signatures and he has formed all the BLAs 100%, booth committees 100%, and he is going to complete 2,40,000 signatures. Congratulations to entire district and our dynamic district president.
நான் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர் திரு முத்தழகனை பாராட்டுகிறேன். BLA 2 மற்றும் பூத் கமிட்டி மற்றும் கையெழுத்து இயக்கத்துக்காக 2,45,000 கையெழுத்துக்களை சேர்த்திருக்கிறார்கள். அதற்காக உங்களையும் உங்கள் மாவட்ட தலைவரையும் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
Congress Party, under the leadership of Selvaperunthagai, is going to the grassroots level, strengthening the grassroots level party organization, and his team, Selvaperunthagai appointed Peter G to form the village committees, and they have formed 22,000 village committees comprising of 2 lakh members entire Tamil Nadu.
நான் உண்மையிலேயே உங்களுடைய நம்முடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் உத்வேகமான உழைப்பை பாராட்டுகிறேன். அவர் அமைத்துள்ள கிராம கமிட்டி சீரப்பின் தலைவர் திரு பீட்டர் அல்போன்சின் துணையோடு உதவியோடு மிக சிறப்பாக இங்கு கிராம கமிட்டிகள் அமைக்கப்பட்டு காங்கிரஸ் கிராமந்தோறும் வளர்க்கப்படுகிறது. ஏறத்தாழ 20,000க்கும் மேற்பட்ட கிராம கமிட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளனர். அதில் 2 லட்சம் உறுப்பினர்கள் அதிலே பங்கேற்றுள்ளனர் என்பதை வெகு சிறப்பாக பாராட்டுகிறேன்.
So now he has started this campaign of signature campaign very aggressively. Rahul Gandhi ji has exposed the vote chori in a very systematic way, very courageously on behalf of people of India.
இந்த வாக்கு திருட்டை நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மிகச் சிறப்பாக தைரியத்துடனும் கண்ணியத்துடனும் வெளிப்படுத்தி இருக்கிறார் இந்திய நாட்டு மக்களுக்கு. அந்த விதத்திலே இந்த கையெழுத்து இயக்கத்தை தமிழ்நாட்டிலே மிகச் சிறப்பாக உங்களுடைய தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வெகு சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
Our party has complained to Election Commission of India and all authorities to protect the democratic right given by the Constitution to every citizen.
அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்கப்பட்ட அடிப்படை உரிமையை பறிப்பது குறித்து நாம் எலெக்ஷன் கமிஷன் மற்றும் பல்வேறு ஜனநாயக அமைப்புகளிடம் முறையிட்டிருக்கிறோம்.
But today, our Election Commission and most of the constitutional authorities are compromised, are banned by Narendra Modi's dictatorial government.
துரதிருஷ்டவசமாக நம்முடைய இந்திய தேர்தல் கமிஷனும் அதை சார்ந்த மற்ற ஜனநாயக அமைப்புகளும் மோடியின் அச்சுறுத்தலுக்கும் RSS அடி அச்சுறுத்தலுக்கும் பயந்து தங்களுடைய ஜனநாயக கடமையை புறக்கணித்திருக்கிறார்கள்.
So to protect the Indian democracy, the Indian Constitution, one man, one vote is the principle of democracy. We have to protect it, and Rahul Gandhi ji is fighting to protect this.
இந்திய குடிமகனின் உரிமையை காப்பதற்காக ஒவ்வொரு இந்தியருக்கும் அவனுடைய ஓட்டை செலுத்துவதற்கு உண்மையான அதிகாரம் உள்ளது. அதற்காக நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து இந்த வாக்கு திருட்டை இந்தியா முழுவதும் வெகு சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
Our democracy under Modi government is crumbled. Now principle of one man, one vote is destroyed. And Modi ji is giving one person 50 votes, 80 votes, whereas some people's votes are deleted. This is not democracy.
ஜனநாயகத்தின் உரிமைப்படி ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய ஓட்டை செலுத்துவதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் மோடியும் அவருடைய அரசாங்கமும் இந்த அடிப்படை உரிமையை மறுக்கிறார்கள். ஒருவருக்கு ஒரு ஓட்டு என்பதை தாண்டி ஒருவருக்கு 50 ஓட்டுகளும் மற்ற சிலர்களுடைய ஓட்டுகளை ஒன்றுமில்லாமல் செய்து விடுகிறார்.
And we have to protect this vote chori. Every citizen's vote right should be given to them. And so Rahul Gandhi ji has started this fight. Since the constitutional authority has collapsed, since the constitutional organizations to protect this votes right has been completely crumbled under the Modi government, we have decided to go to the people of India.
இப்படி ஜனநாயக அடிப்படை உரிமையை, வாக்களிக்கும் உரிமையை மோடியும் மோடியும் அரசாங்கமும் தகர்த்தெறிந்திருக்கிறார்கள். மற்ற தேர்தல் கமிஷன், மற்ற அமைப்புகளும் ஊமையாகிவிட்டனர். ஆகவே இதை காப்பதற்காக, ஜனநாயக உரிமையை மக்களுக்கு மீட்டெடுப்பதற்காக நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்திலே இறங்கியிருக்கிறார். அதற்காக தான் இந்த கையெழுத்து இயக்கம் நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது.
And so, in India, the power is with the people. Power is not with Modi. Power is not with Election Commission, but power is with the people.
அதற்காக தான் மக்களிடம் சொல்வோம் என்று, மக்களிடம் செல்வோம், சொல்வோம் என்று நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் முனைப்போடு இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறார். அதிகாரம் என்பது மோடியிடமோ மோடியின் அரசிடமோ அல்லது தேர்தல் கமிஷனிடமோ இல்லை, அது மக்களிடம் இருக்கிறது. அதை மக்களிடமே கொண்டு செல்வோம் என்று இந்த திட்டத்தை வெகு சிறப்பாக இந்தியா முழுவதும் முன்னெடுத்து செல்கிறார்.
So Rahul Gandhi ji, Kharge ji decided we'll go to the people, take the signature from every nook and corner of the country. So they kept the target of 5 crore signature across the country.
கார்கேஜி அவர்களும் நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியாவின் மூலை முடுக்குகள் எல்லாம் இந்த பிரச்சாரத்தை எடுத்துச் செல்வோம், மக்களிடம் சொல்வோம், மக்களிடம் நியாயத்தை கேட்டு பெறுவோம் என்று முனைப்போடு இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறார்கள்.
So our PCC president has kept a target of 1 crore signatures, and I am happy that around 50 lakh signatures have been completed by the entire Tamil Nadu organization.
India முழுவதும் 5 கோடி கையெழுத்துக்களை பெறுவதென்று நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்தது. அதில் சுமார் 20%, அதாவது 1 கோடி கையெழுத்துக்களை தமிழ்நாட்டிலே பெற்றுத் தருவேன் என்று நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் உறுதியளித்திருந்தார். அதன்படி இன்றைய தேதியில் நாம் 50 லட்சம் கையெழுத்துக்களை பெற்றிருக்கிறோம். இன்னும் ஓரிரு தினங்களில் நம்முடைய இலக்கை அடைந்து விடுவோம்.
Our PCC has created a new record of Tirunelveli public meeting with a huge crowd and with signature campaign with 1 crore signatures. Our PCC president led by Selva Perunthagai and his team will come make another record of 1 crore signatures in next 10 days.
நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை சாதனை மேல் சாதனை புரிந்து வருகிறார். கிராம கமிட்டியின் கூட்டத்தை நெல்லையிலே நடத்தியதின் மூலம் அகில இந்தியாவையும் தமிழ்நாட்டின் காங்கிரஸை நோக்கி திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அதுபோலவே இந்தியாவிலே அதிக அளவிலே கையெழுத்துக்களை பெற்று மீண்டும் ஒரு சாதனையை படைப்பார் என்று நம்புகிறேன்.
And so we request you to complete your target. You have already completed 70,000 signatures. You are trying to complete 2,40,000. So remaining signatures should be completed within next 10 days.
ஆகவே உறுதியாக ஏற்கனவே 2,46,000 கையெழுத்துக்களை சேகரித்து விட்டீர்கள். இன்னும் உங்களுடைய இலக்கு மிக அருகில் இருக்கிறது. விரைவிலேயே அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதற்காக உங்களை வாழ்த்துகிறேன்.
Thank you.
நன்றி, வணக்கம்.